பூரட்டாதி நாலாவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த meena rasi என்பர்களே, meena rasiயிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது ஜென்மசனி விரயத்திலிருந்து ஜென்மத்திற்கு வருகிறார். இதுவரை நீங்கள் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அத்தனையும் செலவாகி கொண்டே இருந்தது. ஸ்பெகுலேஷன் துறையிலும் நிறைய நஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அந்த நஷ்டங்கள் எல்லாம் ஓரளவு விலகுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. ஜென்ம சனியின் மூலமாக வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். ஆனால் சலிக்காமல் வேலை செய்யுங்கள். உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தால்தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு வேலை குறைந்தால் ஆரோக்கிய குறைவு ஏற்படுத்திவிடும். என்றால் தொழில்காரகன் சனி பகவான். ஆகவே நீங்கள் எந்த அளவுக்கு தொழில் செய்யும் இடத்திலே வேலை அதிகமாக செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இரவிலே கண் வெகு நே வெகு நேரம் கண் விழித்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் முடிந்தவரை இரவிலே வேலை செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. அதாவது நைட் டியூட்டி பார்ப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. பகல் நேரத்தில் எவ்வளவு வேலை செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் இரவு நேரத்தில் வேலை அதிகமாக செய்தால் தூக்கமின்மை ஏற்படும். அதன் மூலமாக உடல் வலிகள், வயிற்றில உபாதைகள், ஜீரண உறுப்பிலே கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி தொழில் செய்பவர்களுக்கு வேலை பளுவை தவிர வேற பிரச்சனை எதுவும் இருக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாக கிடைக்கும். தாமதமாக என்றால் அடுத்த வருடம், இந்த வருடம் கிடைக்காது. அடுத்த ஜூன் மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோக பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் இப்பொழுது செய்து கொள்ளக்கூடாது. அடுத்த வருடம் இடமாற்றம் செய்து கொள்ளலாம். ஒருவேளை தனியார் கம்பெனியில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் அடுத்த வேலை கிடைக்கின்ற வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அவ்வாறு இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு போக நீங்கள் விரும்பினால் சில காலம் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புதிய வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் புதிய வாகனம் தான் வாங்க வேண்டும், பழைய வாகனத்தை வாங்கக்கூடாது. பழைய வாகனத்தை வாங்கினால் அந்த வாகனம் அடிக்கடி பழுதாகும். புதிய வாகனத்தை மட்டுமே வாங்க வேண்டும். மற்றபடி கடன் வாங்கி வீடு மனை வாங்கினாலும் அடுத்த வருடம் முதற்கொண்டு கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். திருமணமாகாதவர்களுக்கு அடுத்த வருடம் திருமணம் கைகூடும். அதாவது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு வருடம் நல்ல குருபலம் இருக்கிறது. ஆக ஜென்ம சனி முடிவதற்குள் கண்டிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு நாலு பேர் பார்த்து திருஷ்டி படக்கூடிய அளவுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்திக்கும். குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் அவர்கள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கிற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனையின்படி நீங்கள் விவசாயம் செய்வது நல்லது. வயதானவர்களுக்கு உடல் வலிகள், மூட்டு வலிகள் வர வாய்ப்பு இருக்குது. ஆகவே கிழங்கு வகைகளை சாப்பிடுவதையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுவது நல்லது. தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். இந்த மீனராசியை பிறந்தவர்கள் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்துல சென்று நீங்கள் விளையாடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்துல நீங்கள் சென்று விளையாடினாலும் அதில் சாகசங்கள் செய்தாலும் தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான தண்ணீர் இருக்கிற இடத்திலும் அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடத்திலும் செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டம் இல்லாத கோயில்களுக்கு சென்று விட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், தொற்று நோய்களும் வராமல் இருக்கும். மேலும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு முதலில் சுமாரான வேலையும் அடுத்த வருடம் நல்ல வேலையும் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே மூன்றாம் இடத்துல சனி பகவான் பார்வையிடுவதன் மூலமாக இளைய சகோதரனுக்கு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் மனைவிக்கு உடல் வலிகள் ஏற்படும், ஆனால் பெரிய தோஷங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் விவாதங்கள் எல்லாம் விலகி நன்மைகளை அடைவீர்கள். பத்தாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். தொழில்துறையில நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளையும் உங்களால் ஏற்படுத்தக்கூடிய அந்த முன்னேற்றத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. சொன்னால் அதில் தடைகள், தொழில்துறை தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று முதலிலே நல தீர்த்தத்திலே நீராட வேண்டும், அல்லது ஏழு முறை ஹரி ஹரி என்று சொல்லி தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு மூன்று முறை தீர்த்தத்தை குடிக்க வேண்டும். அதன் பிறகு அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு வழிபாடு செய்துவிட்டு சூறை தேங்காய் உடைக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற இதர சன்னிகளுக்கு சன்னதிகளுக்கு சென்று வணங்கிவிட்டு அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று எட்டு தீபத்தை வைக்க வேண்டும். அங்கே விநாயகரையும் அங்கே சனி பகவானையும் வணங்கிவிட்டு நீங்கள் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு கடைசியில் அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சனி குலத்துக்கு நேரே இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று நல நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே பெருமாளையும் தாயாரையும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாடுகளை நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலையிலும் சனிக்கிழமை காலையிலும் செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக சனி தோஷங்கள் முற்றிலுமாக விலகும். அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு வைத்துவிட்டு வந்தாலே உங்களுக்கு போதுமானது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரையிலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.